Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai Chintamani கூட்டுறவு சங்கத்தில் இறுதிக்கட்ட பட்டாசு விற்பனை களை கட்டியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் நேரலையில் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், நாளை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாட இருக்கும் நிலையில் தற்போது நீங்கள் இருக்கும் பகுதியில் அந்த பட்டாசு விற்பனை எந்த அளவிற்கு நடைபெற்று வருகிறது, பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, விவரம்.
வணக்கம் பிரகாஷ். 85 ஆண்டுகளாக கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறை சார்பில் இருக்கக்கூடிய சிந்தாமணி கூட்டுறவு சங்கம் கோவையில் செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் தீபாவளி தினத்தன்று சிறப்பு பட்டாசு விற்பனையை இந்த தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய சிந்தாமணி கூட்டுறவு சங்கத்தில் மேற்கொண்டு வருகிறார்கள். வடகோவை பகுதியில் மட்டுமில்லாமல் கோவை மாவட்டம் முழுவதும் 6 இடங்களில் இந்த கூட்டுறவு சங்கம் சார்பில் பட்டாசு கடைகள் நடத்தப்படுகின்றன. இந்த நிலையில் இந்த வருடமும் தீபாவளிக்காக சிவகாசியில் உள்ள முன்னணி நிறுவனங்கள் ஒரு 5 நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அவர்கள் பட்டாசு விற்பனைக்காக இங்கு பட்டாசு ரகங்களை வாங்கி வைத்துள்ளார்கள். எப்பொழுதும் பிற கடைகளை காட்டிலும் தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய கூட்டுறவு சங்கம் என்பதால் இங்கு குறைவாக இருக்கும் என்ற ஒரு நல்ல பெயர் இந்த கூட்டுறவு சங்கத்துக்கு இருக்கிறது. இதனால் பட்டாசு வாங்குவதற்காக கோவை மக்கள் பெரும்பாலும் ஒரு முதல் தேர்வாக வைத்திருப்பது சிவகாசிக்கு அடுத்தபடியாக இந்த கூட்டுறவு சங்கத்தை தான் வைத்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் அதிகப்படியான மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கி செல்வதாக கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. அதே சமயம் நாளை தீபாவளி என்பதால் இன்று அதிகப்படியான மக்கள் குடும்பத்துடன் வந்து தங்கள் குழந்தைகளுடன் பட்டாசுகளை வாங்கி செல்வதை நேரடியாக பார்க்க முடிகிறது. காலை முதல் இருந்தே ஆர்வமுடன் பொதுமக்கள் இங்கு வந்து செல்கின்றனர். தொடர்ந்து இங்கு ஒரு பல வகையான கிட்ஸுக்கென்று தனியாகவே ரகங்களை வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகப்படியான பட்டாசு ரகங்கள் இந்த கூட்டுறவு சங்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்த கூட்டுறவு சங்கத்தின் மேலாளர் இஷானா பானு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம்.
ஸ்கேன் பண்ணிக்கிறீங்களா
மேடம், இந்த வருஷம் சேல்ஸ் எப்படி இருக்கு, மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு சொல்லுங்க.
சார்? எங்களுக்கு எப்போவுமே இங்கே சேல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். மக்களோட வரவேற்பு எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாண்டர்டு, V2, அணில்னு முன்னணி நிறுவனங்களோட தான் நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பசுமை பட்டாசுகள் தான். சின்ன வெடியிலேருந்து பெரிய வெடி வரைக்கும் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போது 7 ஷாட்லேருந்து 250 ஷாட் வரைக்கும் எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. அது போக நாங்கள் ஆஃபர்ஸும் கொண்டு வந்துட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, 20,000க்கு மேலே பட்டாசு வாங்குகிற வாடிக்கையாளருக்கு நாங்கள் வந்து இந்தியாவில் எங்கேயாவது இருக்குது கூப்பன் தந்திருக்கோம். 6 மாதம் வேலிடிட்டி. அதில் இந்தியாவில் எங்கே டூர் போனாலும் அங்கே 1 டே ரெசார்ட் வந்து நாங்கள் ஃப்ரீயாக புக் பண்ணி தரோம். அந்த மாதிரி ஆஃபர்ஸும் கொடுக்குறோம். ரெண்டாவது, இது கவர்மெண்ட் செக்டருங்கிறனால நாங்கள் மார்ஜின் கம்மியாக தான் இருக்குது. மக்களுக்கு இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். வெளியில் பட்டாசு வாங்குறத கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லா விதமான ஷார்ட்டுமே இருக்குது. அயன்லேருந்து அணிலேருந்து கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளைலே மேலே போகிற மாதிரி ஷார்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. வாலா 100லேருந்து உங்களுக்கு 10,000 வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் டிட்டும் நீங்கள் உள்ளே வந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எல்லாமே இருக்குது.
முக்கியமா தீபாவளிக்கு குழந்தைகளை மகிழ்விக்க தான் அந்த பட்டாசு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் குழந்தைகளை கவரும் வகையில் எந்தெந்த பட்டாசுகள் வந்துருக்கு?
சார் நிறைய வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பேப்பர்ஸ் ரொம்ப பிடிக்கும். மேஜிக் ஸ்ப்ரேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்த்டேக்கு வெடிச்சு வர மாதிரியெல்லாம் இருக்குது. கன்ஃபெட்டின் பேப்பர்ஸ் வர மாதிரி இருக்குது. கலர்ஸ் வர மாதிரி இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகி பட்டர்ஃப்ளை போகிற மாதிரி இருக்குது. அதே பட்டர்ஃப்ளை மேலே போகிற மாதிரி இருக்குது. நிறைய ஷார்ட்ஸ் இங்கே நிறைய இருக்குது. புதுவிதமான எல்லா பட்டாசும் எங்ககிட்ட இருக்குது.
நாளைக்கு விடிஞ்சா தீபாவளி, இன்னைக்கு காலையிலேருந்து மக்களுடைய வருகை எப்படி இருக்கு?
ஐயோ பயங்கரமாக இருக்குங்க. இந்த 1 வீக் சேல்ஸ் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இந்த லாஸ்ட் நாளுங்கனால எங்களுக்கு வாங்கிட்டு போனவங்களே திரும்ப திரும்ப வர்றாங்க. எங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய ஹாப்பி. எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இதனால் எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you madam. Prakash, நீங்களே கேட்டிருப்பீங்க, இது தமிழ்நாடு அரசனுடைய கீழ் செயல்படக்கூடிய கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படுவதால் வெளியே வாங்கக்கூடிய பட்டாசு ரகங்கள் மற்றும் விலையை காட்டிலும் ரகங்கள் இங்கு அதிகமாகவும் விலை குறைவாகவும் இருப்பதால் அதிகப்படியான மக்கள் இங்கு வந்து பட்டாசுகளை வாங்கி செல்வது நேரடியாக நாமளே காண முடிகிறது. அந்த வகையில் இன்று காலை முதலே இங்கு வரிசையாக மக்கள் காத்திருந்து அவர்களுக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுடன் வந்து அவர்களுடைய தேர்வையும் மக்கள் வந்து கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக இங்கு உள்ள வாடிக்கையாளரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். சார், இந்த கூட்டுறவு சங்கத்தில் எவ்வளவு நாளா பட்டாசு வாங்குறீங்க, எப்படி இருக்கு? இன்னைக்கு நாளைக்கு தீபாவளி, அதுக்காக என்னென்ன பட்டாசு வாங்க வந்திருக்கீங்க?
எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார். இங்கே வந்து நான் ஒரு 5 இயர்ஸாக வந்து வாங்கிட்டு இருக்கேன். நான் இது ரொம்ப குதூகலமாக இருக்குது. எல்லோரும் விருப்பத்துடன் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது விலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
நீங்க சொல்லுங்க சார், எத்தனை வருஷமா இங்க வாங்கிட்டு இருக்கீங்க? எந்த அளவுக்கு இருக்கு இங்க பட்டாசு ரகங்கள், எந்த அளவுக்கு இருக்கு? நீங்க என்னென்ன பட்டாசுகள் விரும்பி வாங்குறீங்க?
இங்கே லாஸ்ட் 15 இயர்ஸாக நான் வாங்கிட்டு இருக்கிறேங்க சார். நான் பாப்பா கூட வந்து ஃபேமிலியோடு வந்து எல்லாமே வாங்குவோம். சங்கு சக்கரம், ஃப்ளவர் பாட்ஸு எல்லாமே கலராக மேலே போய் வெடிக்கிறது எல்லாமே விலையும் சீப்பாக இருக்கும், நல்லா தரமாகவும் இருக்கும். ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸு உள்ளது எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, சந்தோஷம். ஹாப்பி தீபாவளி.
இங்கே வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த கூட்டுறவுத்துறை சார்பில் போடப்படக்கூடிய இந்த பட்டாசு விற்பனையில் கலந்து கொண்டு அவர்கள் தேவையான பட்டாசுகளை வாங்கி செல்வதை அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். அது குடும்பத்துடன் வந்து வாங்கி செல்றாங்க. அவங்க சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லலாம், விலை குறைவா இருக்கு, அதே போல தரமும் அதிகமாக இருக்கனால இங்கே விரும்பி வாங்குறாங்க. வழக்கமா விலை குறைவாக இருக்கும் சிந்தாமணி கூட்டுறவு சங்கத்தில் பட்டாசு விற்பனையில இப்ப கூடுதலாக சலுகைகளும் வழங்கியிருப்பதால் மக்கள் ஆர்வமுடன் வந்து செல்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.